வணக்கம். சிவப்பு கைக்குத்தரிசியில் நல்ல சுவையான தயிர் சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு கப் அரிசியை கழுவி நிறைய தண்ணீர் சேர்த்து அவிய விட்டுருக்கிறேன். இந்த தயிர் சாதத்துக்கு சோறு நன்றாக குழஞ்சிருக்க வேணும். நாங்கள் கூடுதலாக சிவப்பரிசி சாப்பிட்றபடினால நான் இந்த அரிசியில் சமைச்சு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த அரிசி விருப்பம் இல்லையண்டா வெள்ளை பச்சை அரிசியிலையும் நீங்கள் தயிர் சாதம் செய்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். சோறு இவ்வாறு நன்றாக குழைய சமைச்சிருக்க வேணும். இதை விட நீங்கள் நல்லா குழைய விடலாம். சோறு நல்லா சூடாக இருக்கும் போது தயிர் சேர்க்கக்கூடாது. ஓரளவு சோறு நல்லா ஆறி இருக்க வேணும். இப்போ பார்த்தீங்களா அந்த சோறு கை சூட்டளவுக்கு ஆறி வந்துட்டுது. இனி தயிர் சேர்க்கலாம். நான் அரை கப் தயிர் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா ஒரு கப் தயிரும் சேர்க்கலாம். விருப்பமெண்டா இதோட காய்ச்சின பாலும் கொஞ்சமாக சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்து விடலாம். நான் பால் சேர்க்கையில் அரிசி அவியும் போது உப்பு சேர்த்து அவிய விட்டபடினால நான் உப்பு முதலே சேர்க்கையில் நல்லா கலந்து விட்ட பிறகு தான் உப்பு சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து திரும்பவும் நன்றாக இவ்வாறு கலந்தெடுத்து கொள்கிறேன். இவ்வாறு கலந்த பிறகு இனி தாளித்து சேர்க்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். நான் ஒலிவ் ஆயில் பாவிச்சிருக்கிறேன். நல்லெண்ணெயும் நீங்கள் பாவிக்கலாம். கால் தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இந்த தயிர் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் சின்ன துண்டு இஞ்ச சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு பெல் உள்ளி, பச்சை மிளகாய் மூன்றும் செத்தல் மிளகாய் மூன்றும் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். நாங்கள் உரைப்பு அதிகமாக சாப்பிட்றபடினால பச்சை மிளகாயும் செத்த மிளகாயும் கூடுதலாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் குறைவாக சாப்பிட்ற நீங்களா உங்களோட அளவுக்கு நீங்கள் எடுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இவ்வாறு பொரிய விடாமல் பச்சையாக சேர்த்தும் தயிர் சாதம் செய்யலாம். இவ்வாறு பொரிய விட்டு நீங்கள் சேர்த்தீங்களா தயிர் சாதம் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். பொரித்து வச்சிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இதோட உங்களுக்கு விருப்பம்ண்டா கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்க்கலாம். இந்த தயிர் சாதத்துக்கு அப்பளம், மோர் மிளகாய் பொரியல், ஊறுகாயோட சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நல்ல சுவையான தயிர் சாதம் தயாராகிட்டது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.